அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் வசிக்கிறார் முப்பத்தி ஒன்பது ஐந்து முதல் சில வார்த்தைகள் கழுதையை தன்னிச்சையாக தெரியவிட்டவர் யார் அந்த கழுதையின் கட்டுகளை அவிழ்த்தவர் யார் அதற்கு நான் வனாந்தரத்தை வீடாகவும் உவர் நிலத்தை வாசஸ்தலமாகவும் கொடுத்தேன் அது பட்டணத்தின் இறைச்சலை அலட்சியம் பண்ணி ஓட்டுகிறவனுடைய கூக்குரலை மதிக்கிறதில்லை அது மலைகளிலே தன் மேய்ச்சலை கண்டுபிடித்து சகலவித பச்சை பூண்டுகளையும் தேடி திரியும் காட்டு கழுதை குறித்து இப்ப பேசுறாருங்க கேள்வி கேட்கிறாரு இந்த காட்டு கழுதை குறித்து நம்ம கவனிக்கணும் இந்த காட்டு கழுதுங்கிறது நம்ம பார்க்கிற சாதாரண கழுதை போல கிடையாது இது அலைந்து திரியக்கூடிய கழுதுகள் கழுதெல்லாம் நம்ம சாதாரண கழுதைக்கும் காட்டு கழுதிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது இந்த காட்டு கழுதை குறித்து ஏன் பேசுறாருன்னா இந்த கழுதை மனிதனுடைய பயன்பாட்டுக்கு உதவாத ஒன்று அதை வைத்து நீங்கள் உழ முடியாது எந்த வேலையும் செய்ய முடியாது மற்ற கழுதை சுமக்கிறது போல சொதி சுமக்கிற கழுதியும் கிடையாது மனுஷனுக்கு பிரயோஜனமற்ற பிரயோஜனப்படாத ஒரு கழுது தாங்க இந்த இப்படி உதவாதது என்று சொல்லி மனிதனால் தள்ளப்பட்ட இந்த கழுதையை கூட கர்த்தர் போஷிக்கிறார் காப்பாற்றுகிறார் என்றால் யோபுவே உன்னை நான் காப்பாற்ற மாட்டேனா நான் போஷிக்க மாட்டேனா இப்படிப்பட்ட பிரயோஜனப்படாத எதுக்கு உதவாத காட்டு கழுதை கூட ஏன் திட்டத்தில் கருத்தின் கீழே அவைகளுக்கும் ஆகாரம் கொடுத்து போஷிக்கிற ஒன்றுக்கும் உதவாத காட்டு கழுதியே நான் நடத்துவேன் என்றால் நடத்த மாட்டேனா இது பிரயோஜனப்படாது என்று சொல்லி மனிதரால் கைவிடப்பட்ட ஒன்று கழுதை கர்த்த சொல்றாரு மனுஷன் அதை கைவிட்டுக்கலாம் நான் அதை கைவிடவில்லை போஷிக்கிறேன் என்றால் இப்போ நம்ம பார்த்து சொல்றாருங்க மனிதன் கைவிட்டாலும் நம்பின புருஷன் கைவிட்டாலும் சரி கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார் பிள்ளைகளுக்கு ஆண்ட சொல்லுகிறார் சில பிள்ளைகளை பார்த்து பெற்றோர் ஒண்ணுக்கு உதவாதவன் அதனால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் கேட்டுக் கொண்டு கவனிங்கள் உங்கள் தவறை சீர்திருத்துக் கொண்டால் எல்லாரும் கைவிட்டு இருந்தாலும் சரி கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார் நீங்கள் பிரயோஜனப்படாத பாத்திரமா நினைக்கலாம் ஆனால் கர்த்த கையில் எடுப்பார் என்றால் நீங்கள் கனத்துக்குரிய பிரயோஜனமுள்ள உள்ள கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார்